2023 ipl போட்டியுடைய இறுதி ஆட்டத்தில் கடைசி ஓவரில் ஜடேஜாவோட மாயாஜாலத்தினால 6-4 அப்படின்னு அடித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்தாவது முறையாக கோப்பையை கைப்பற்றிருக்காங்க. இதன் காரணமாக சென்னை அணி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே என்ன ஃபினிஷிங் இல்லை அப்படின்னு கொண்டாடி தீர்த்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மேட்ச் முடிஞ்சதும் தோனி அவர்கள் கண் கலங்கியபடி ஜடேஜாவை அப்படியே கட்டி தூக்கியிருந்தாரு. அந்த கட்டி தூக்குன விஷயம் எப்பா என்ன உறவு என்ன பாண்டிங் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சு வராங்க. இருப்பினும் நேற்றைய போட்டியை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஜடேஜாவை பற்றி தோனி எதுவுமே பேசலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா தோனிக்கும் ஜடேஜாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவிக்கிட்டே தான் இருந்தது இந்த ipl சீசன்ல. அதற்கு காரணம் டெல்லி அணியினான போட்டியின் பொழுது ஜடேஜா அவர்களுக்கும் தோனி அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நடக்கிறது பச்சையா தெரிஞ்சது. தோனி ஜடேஜா கிட்ட வந்து பிடிச்சா இரு, பிடிக்கலனா டீமை விட்டு கிளம்பிரு அப்படின்னு சொன்னதாகவும் தகவல்கள் வெளியா இருந்தது. அதை நிரூபிக்கும் விதமா ஜடேஜாவும் சும்மா இல்லாம ட்விட்டர் பதிவுல கர்மா பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி போட்டு கேப்ஷனோட போட்டிருந்தாரு. அந்த கேப்ஷன் டெஃபினெட்லி அதாவது தோனி யூஸ் பண்ற அந்த வார்த்தையை போட்டிருந்தாரு. இதன் காரணமா தோனிக்கும் ஜடேஜாவுக்கும் சண்டை இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தோனி உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன அவுட் ஆக சொல்றாங்க, ஜடேஜா அவுட் ஆகணும்னு எல்லாரும் ப்ரே பண்றாங்க அப்படின்னு ஜடேஜா மன வருத்தத்தோட சிஎஸ்கே அணி நிர்வாகத்திடம் கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும் அதை அந்த அணி கன்சிடர் பண்ணல அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருந்தது. அதை நிரூபிக்கும் விதமா ஜடேஜா ஒரு முறை அப்ஸ்டாக்ஸ் வேல்யூபிள் பிளேயர் அவார்டை வாங்கும் பொழுது அந்த பிக்கை எடுத்து ட்விட்டர்ல போட்டு அப்ஸ்டாக்ஸுக்கு தெரியுது, சில ஃபேன்ஸுக்கு தெரியலையே அப்படின்னு நூதனமா கலாய்ச்சிருந்தாரு. இதன் காரணமா தோனிக்கும் ஜடேஜாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கு அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவி இருந்தது. நேற்றைய போட்டியில அதெல்லாம் கிடையாது, நான் அவருக்காக தான் கப்பு ஜெயிச்சு கொடுத்தோம், நாங்க ஒருத்தருக்காக தான் ஜெயிச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஜடேஜா உணர்ச்சி பொங்க பேசியிருந்தாரு. அது வேற யாருக்கும் இல்ல, MSD அப்படிங்கிற ஒருத்தருக்காக. தோனியும் அதை நிரூபிக்கும் விதமா ஜடேஜாவை கட்டி தூக்கி இருந்தாரு. இருப்பினும் அவர் மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு பேசிய பொழுது ஜடேஜாவை கொண்டாடும் விதமா எதுவுமே பேசலையே, ரஹானேவை பத்தி பேசுறாரு, ராயுடுவை பத்தி பேசுறாரு, ஜடேஜாவை பத்தி ஒரு 4 வார்த்தை பெருமையா பேசியிருக்கலாமேப்பா, அவரால் தான் அந்த கப்பு கிடைச்சது, ஏன்னா அந்த 2 பந்துகளை நேர்கொண்டு ஒரு 6 ஒரு 4 அடிச்சார்ல கடைசியில, அதனாலதான் கப்பு கிடைச்சது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஜடேஜாவுக்கும் தோனிக்கும் உண்மையாலுமே பிரச்சனையா அப்படிங்கிறது தெரியல. இருப்பினும் ஜடேஜா அதை பெருசா எடுத்துக்கல. என்ன காரணம் அப்படின்னா அண்ணன் தானே திட்டினாரு பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கொண்டு தோனியை எப்பவும் போல தன்னுடைய குருவா தான் ஏத்திருக்காரு அப்படிங்கிற நிரூபிக்கும் விதமா அவருடைய சோசியல் மீடியால தோனி தன்னை தூக்குன புகைப்படத்தை தற்பொழுது வச்சிருக்காரு. இதன் காரணமா சண்டை நடந்திருக்கு, ஆனா நேற்றைய போட்டியில் அது காணாம போயிருச்சு. இருப்பினும் அந்த தோனி ஏதாவது 2 வார்த்தைகள் அவரை பத்தி பெருமையா பேசியிருக்கலாமே அப்படின்னு ஜடேஜா ஃபேன் சொல்லிட்டு வராங்க. நேற்றைய போட்டி நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது குறித்து உங்களது எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. எது எப்படியோ சண்டை முடிவுக்கு வந்துருச்சு. ஜடேஜா தான் தோனியோட பிக்கெல்லாம் தூக்கி டிபில வச்சிட்டார் இல்லையா, அது குறித்து உங்களது எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரியப்படுத்துங்க.